ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜயில் prime டைமில் மற்றும் ஒரு மகாசங்கமம், எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த ஒரு மகாசங்கமம் தான் சொல்வேன். ஸோ மகாநதி சீரியலுக்கு வந்து நான் ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேங்க. உண்மையிலே ஏதாச்சும் மகாசங்கமம் கொண்டு வரணும், அதுவும் இல்லாமல் அவங்க கொடைக்கானல் லொக்கேஷனில் இருக்கும்போதே கொண்டு வரணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். நிறைய சான்சஸ்லாம் இருந்துச்சு. பட் இப்போ வந்து சென்னை லொக்கேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் மகாசங்கமம், எஸ், ஆஹா கல்யாணம் அண்ட் மகாநதி சீரியல் ரெண்டும் இணையிற ஒரு மகாசங்கமம். ஸோ PS1 போயிட்டு இருக்கும்போது நான் நினச்சிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஆஹா கல்யாணத்துக்கும் PS1க்கும் வந்து மகாசங்கமம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது நடக்கலை. பட் இப்போ வந்து அந்த விஷயம் வந்து நடக்குது. எஸ், இப்போ ஆஹா கல்யாணம் மகாநதியுடைய மகாசங்கமம் எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ரெசார்ட்ல வச்சு ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க போல. எஸ், போத் டீமே வந்து இருக்காங்க. நேற்று வந்து கமருதீன் இருக்கார் இல்லையா, அதாவது நம்ம குமரன் வந்துட்டு ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது நம்ம மகா, அப்புறம் வந்துட்டு விக்ரம், அப்புறம் வந்துட்டு நம்ம கமருதீன், ஸோ இவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி, மகா மீன்ஸ் அக்ஷயா, ஸோ இவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை வச்சு தான் நமக்கு இந்த அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருந்துச்சு. எஸ், அஃபிஷியலான ஒரு அப்டேட் தான். கன்ஃபார்மாக மகாசங்கமம் வந்து வருது. ஒரு தீம் பார்க் ரிலேட்டடான ஏதாச்சும் கொஞ்சம் ட்ராக்ஸ் வந்து மூவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக இப்போ எல்லாருமே இந்த மாதிரி ரெசார்ட் போகிறது, தீம் பார்க் போகிறது, அங்கே வச்சுட்டு மகாசங்கமம் ரீயூனிட் பண்ணுறது, அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க. கண்டிப்பாக வந்து அந்த மெயின் லீட்ஸ் வச்சு மட்டும் வச்சு கொண்டு போனாலே நல்ல ஒரு டிஆர்பி வந்து கிடைச்சிரும். ஏன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் பேர்ஸ் ரெண்டு பேருமே. அதை தொடர்ந்து சைட் ரோல்ஸுமே நல்ல ஒரு ரீச் இருக்காங்க. அதே போல் ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்து வைப்பாங்க. ஏன்னா எல்லா ஆக்டர்ஸுமே டேலண்டட். இந்த பக்கம் வந்துட்டு ஆகா கல்யாணத்தில் வந்துட்டு மூணு பேருமே வந்துட்டு, அதாவது மேல் பர்சன்ஸுமே நல்லா ஃபைட்டிங் சீக்வன்ஸ் உள்ள பர்சன்ஸ் தான். அதே போல் இங்கேயுமே குமரன் அண்ட் விஜய், ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃபைட் பண்ணக்கூடிய, ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ட்ராக்ஸ் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் கமிங் மண்டேவே வரதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்தோட PS2 உடைய அந்த மகாசங்கமம் முடியாது. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் ரெண்டு, அதாவது ரெண்டு மகாசங்கமம் தொடர்ந்து நான் 2 மணி நேரம் இருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்குது. எனவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தொடர்ந்து நேற்று வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தாங்க, இது மாதிரி அப்படின்னா சிறகடிக்க ஆசைக்கு ஏதாச்சும் மகாசங்கமம் வருமா, அப்படி வந்தால் எந்த ஒரு சீரியல் கூட வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் என்னன்னா, கண்டிப்பாக சிறகடிக்க ஆசையுடைய மகாசங்கமம் வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் 9:30ல் சின்ன மருமகள் சீரியல் வந்து லான்ச் பண்ணாங்க. அதனுடைய டிஆர்பி நல்லா வரல அப்படின்ற பட்சத்தில், அதாவது சேனல்ஸ் இருந்து ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அது ஒரு வேளை பூர்த்தி செய்யலை, சீரியல் வந்து நல்லா ரீச் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சிறகடிக்க ஆசை அண்ட் சின்ன மருமகள் சீரியலுக்கான மகாசங்கமம் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன ஸ்டோரி அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னா சிறகடிக்க ஆசை மூலியமாக ஒரு மகாசங்கமம் வச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்டோரி வந்து வெளியே ரீச் ஆகும். நல்ல ஒரு கிராமத்து கதைக்களமாக தான் இருக்குது சின்ன மருமகள் சீரியலுமே. ஸோ இந்த மாதிரி ஒரு ரீச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்றத என்னுடைய ஒரு விஷ். பட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி சிறகடிக்க ஆசை வந்து இப்போ ப்ரொமோஷன்ஸ்லாம் நல்லாவே யூஸ் பண்ணுறாங்க. மேபி சின்ன மருமகள் சீரியல் வந்து கொஞ்சம் டிஆர்பி டவுன் ஆகுது, இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ஒரு மூவ் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ என்னுடைய ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷன் தான். பட் இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்ஸுமே எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ அவங்க கேட்டதுக்காக உங்களுக்கும் சேர்த்து ஒரு கிளாரிஃபிகேஷனாக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வீடியோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.